Manikandan நடிச்ச lover படம் தான்ப்பா இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஆல்ரெடி இவர் நடிச்ச குட் நைட் படத்தையே மிஞ்சிருச்சுப்பா. இப்படிதாங்க நிறைய பேர் வந்து இந்த படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஹீரோவை பொறுத்த வரைக்கும் எந்த வேலைக்குமே போகாம ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி கம்பெனில வந்து ஒர்க் பண்றாங்க. ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஆறு வருஷத்துக்கு மேல வந்து லவ் பண்றாங்க. ஆனா என்னதான் இத்தனை வருஷம் லவ் பண்ணாலும் ஹீரோ வந்து என்ன நினைக்கிறாருன்னா, ஹீரோயின் கிட்ட ரொம்ப பொசசிவா வந்திருக்காரு. நீ என் கூட மட்டும்தான் வந்து பேசணும், நான் சொல்றதான் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு பல கண்டிஷன் வந்து போடுறாரு. இதனால வந்து தன்னோட காதலி வந்து ரொம்ப வெறுப்பாயிடுறாங்க. என்னடா இப்படி வந்து கண்டிஷன் மேல கண்டிஷன் வந்து போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்டயே பல பொய்களை வந்து சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு ஊர் சுத்தெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால இவங்க ரெண்டு பேருக்கும் பல பிரச்சனைகளும் சண்டைகளும் வந்து வருதுங்க. இந்த சண்டைகள் எல்லாத்தையுமே வந்து தா- தாண்டி கடைசியில இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி ரொம்ப நேச்சுரலா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த படத்துல நம்ம மணிகண்டன் கேரக்டர் வந்து பார்க்கும்போது நம்மளும் நிஜத்துல நிறைய கேரக்டர்ஸை வந்து இதே மாதிரியே வந்து பார்த்திருப்போம்ல. ஏன்னா பொசசிவ்னஸ்னால அவங்களோட லவ்வையே எத்தனையோ பேர் வந்து இழந்திருக்காங்க. அந்த ஒரு கேரக்டர் தான் ரொம்ப அழகா வந்து மணிகண்டன் மூலமா வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கும்போது வந்து ஃபீல் ஆச்சு. அந்த அளவுக்கு அவரும் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தி மனசை வந்து பின்னி பெடல் எடுத்தாருங்க. இதுதான் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு பிளஸ் பாயிண்ட் அமைஞ்ச விஷயம் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா படத்தோட ட்ரெய்லரை பார்க்கும்போது மேக்சிமம் விஷயம் எல்லாமே ட்ரெய்லர்லேயே ரிவீல் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். ஆனா என்னதான் ட்ரெய்லர்லேயே ரிவீல் ஆயிருந்தாலும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த அளவுக்கு விறுவிறுப்பா அடுத்து என்ன நடக்க போகுது, இவங்க ரெண்டு பேரும் எப்போ சண்டை போட போறாங்களோ, அடுத்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டே இருந்துச்சு. சோ இந்த மாதிரி வந்து போனனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் போன வேகமே வந்து தெரியலங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்டா வந்து மூவ் ஆன் ஆகி போயிட்டே வந்துருந்துச்சு. சரி, இதே மாதிரி செகண்ட் ஹாஃபும் வந்து இதே மாதிரி ஃபாஸ்டா மூவ் ஆகும்னு நினைச்சோம். அந்த இடத்துலதான் நிறைய லேக் வந்துருந்துச்சு. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இவங்க சண்டை போடுறது, அது ஒரு ட்ரிப்பெல்லாம் வந்து போறாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட சண்டைகளை வந்து அதிகமா வந்து காட்டுற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆச்சு. மத்தபடி எல்லாமே இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவா தான் வந்திருக்கு. இந்த படத்துல இவங்க பண்ணிருக்கிற இன்னொரு தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோயின் வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்றனால அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து அளவா இந்த லெவல்ல வந்து காட்டியிருந்தா வந்து பரவாயில்ல. ஆனா இவங்க காட்டின சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, இவங்க ஐடி கம்பெனில ஒர்க் பண்றதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் சரக்கடிக்கிறதே வேலையா வச்சிருக்காங்க. அதனாலதான் ஒரு கட்டத்துல வந்து போதை பொருள் எல்லாம் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து காமிச்சிருக்காங்க. சோ இந்த மாதிரி சீன்ஸை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுச்சு. மத்தபடி இந்த படத்துல வந்து அந்த அளவுக்கு குறைகள் வந்து சொல்ல முடியாதுங்க. ஆனா இந்த படம் வந்து யாருக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நல்லா வந்து கனெக்ட் ஆகுங்க. மத்தபடி ஃபேமிலி ஆடியன்ஸ், நார்மல் ஆடியன்ஸ்க்குலாம் வந்து இந்த படம் வந்து அந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது.
எப்படி வந்து இறுகப்பற்று படம் வந்து மேரேஜ் ஆனவங்களுக்கு ஒரு நல்ல படமா வந்து இருந்துச்சோ அதே மாதிரி இந்த lover படமும் வந்து லவ்வர்ஸ்க்கு வந்து நல்ல படமா இந்த ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கு வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை வந்து நீங்க ஆல்ரெடி பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.